நீங்க நெருக்கப்படும் பொழுது, எனக்கு பணம் இருக்குது, அது சில மனிதர்கள் இருக்கிறாங்க, எனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் என் பலன் இருக்குது, என் சாமர்த்தியம் நான் பார்த்துக்குவேன், நம்பாதீங்க, தோற்று போவோம். எசேக்கியா ராஜா தன் விசுவாசம் எப்படி வெளிப்படுத்துறான்னா, தேவ சமூகத்துல போய் தேவ சமூகத்துல விழுந்து கிடந்தான், ஜெபித்தான், கர்த்தர் அவனுக்கு அற்புதம் செய்தார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? நம்ம விசுவாசத்தை நாம் எப்படி வெளிப்படுத்தணுமா? தேவ சமூகத்துல நாம் ஜெபத்துல விழுந்து கிடக்கும் பொழுது தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. நம்ம நிறைய என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? விசுவாசம் இருக்கும், பிரச்சனை வர்ற வரைக்கும் கர்த்தர் நல்லவர், என்னை கைவிட மாட்டார், பாடுவோம், துதிப்போம், ஆராதிப்போம். ஒரு பிரச்சனை வரும் பொழுது விசுவாசத்தை வெளிப்படுத்துவதற்கு பதிலாக சோர்ந்து போய் ஜெபிக்க மனம் இல்லாம, விசுவாசம் இல்லாம, கர்த்தரை விட்டு பின்வாங்கி சுய பலத்துல மனிதன் மேல நம்பிக்கையில ஓடி ஓடி தோற்று போய் கடைசியில் இந்த கர்த்தரும் வேணாம், இந்த விசுவாச வாழ்க்கையும் வேணாம், பின்வாங்கி போன எத்தனையோ பேர் உண்டு. எசேக்கியா ராஜா விசுவாச வீரனாக மாத்திரம் இல்லைங்க, நெருக்கப்பட்ட பொழுது விசுவாசத்தை வெளிப்படுத்தினான். எப்படி வெளிப்படுத்தினான்னா, விசுவாசமுள்ள ஜெபமாக. அல்லேலூயா. தேவ சமூகத்துல போனாரு, தன் வஸ்திரத்தை கிழிச்சு கொண்டு கிடந்தாரு. தன் ஊழியக்காரர் அனுப்பி கூப்பிட்டு சொல்றாரு, நான் ஜெபம் பண்றேன், நீங்க போய் ஏசாயா தீர்க்கதரிசியில போய் என்னன்னு ஆலோசனை கேளுங்க. இந்த எசேக்கியா ஜெபிக்க ஜெபிக்க தேவன் என்ன செய்தாராம்? அந்த 19 அதிகாரம் 35 வாசிங்க.
அன்று ராத்திரியிலே சம்பவித்தது என்னவென்றால்,
அந்த ராத்திரியிலே சம்பவித்தது என்னவென்றால்,
கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில்
கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரித்தான்.
1,85,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள்.
அதிகாலம் எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் எப்படி இருந்தாங்களா? செத்த பிரேதமாக கிடந்தாங்களாம். இந்த எசேக்கியா விசுவாசம் ஜெபிக்க ஜெபிக்க பரலோகம் சும்மா இருக்க முடியல. பரலோகம் சிங்காசனத்திலிருந்து கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஒரு தூதனை கூப்பிட்டு, ஏப்பா அந்த எசேக்கியா விட மாட்டேங்கிறார்ப்பா, வஸ்திரத்தை கிழிச்சு போட்டு என் பாத்திரம் விழுந்து கிடக்கிறான். தூதன் கூட சொல்றாரு, நீ போய் எசேக்கியாவுக்கு என்ன சிறுமிச்சு. ஒரு தூதன் வந்தான். எத்தனை பேர் கொண்டு போட்டானா? 1,85,000 பேரை ஒரே போடு. அசீரிய ராஜா துண்டகானம் துணியகானம் அடுத்த நாள் போயிட்டான். பேசின பேச்சு, எசேக்கியாவை நிந்தித்த அவமானமான வார்த்தைகள், இதுக்கெல்லாம் முகத்துல கரிய பூசினது போல அசீரியா திரும்பி போனான். எசேக்கியாவுக்கு சமாதானம் உண்டானது. அல்லேலூயா. எசேக்கியா யுத்தம் பண்ணல, எசேக்கியா ஆயத்தை கையில ஏந்தல, கர்த்தர் சமூகத்துல விழுந்தான். இன்னைக்கு கர்த்தர் பார்த்து சொல்றாரு, வேலையில பிரச்சனையா உங்களுக்கு? நீங்க நம்பின மனுஷர்களே வேலையில உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிறாங்களா? நல்லா போயிட்டு இருந்த தொழில் இன்னைக்கு வருமானம் இல்ல, குடும்பத்துல பிரச்சனை, ஏமாற்றம், தோல்வி, அவமானம், நான் எதிர்பார்த்தது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு, என்னால் எதையுமே மேற்கொள்ள முடியல. சோர்ந்து போகாதீங்க. ஒரு நெருக்கம் வரும்பொழுது பிசாசு என்ன பண்ணுவான் தெரியுங்களா? தந்திரமாய் உங்களை சோர்ந்து போக பண்ணுவான். நீனும் தான் சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம், இவ்வளோ காலம் ஊழியம் பண்ணி இருக்கிற, ஏதான் நல்லது ஒண்ணு நடந்திருக்குதா? பிசாசு அப்படியே காதுல ஓதி சோர்ந்து போக பண்ணுவான். ஆனா ஆவியானவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? உங்களை ஜெப அறை உந்தி தள்ளுவார். அதுதான் ஆவியானவர். பிசாசு என்ன பண்ணுவானா, உங்களை பின்னுக்கு இழுப்பான், சோர்ந்து போக பண்ணி அப்படி பின்னாடி இழுப்பான் கத்தரை விட்டு. ஆனா ஆவியானவர் என்ன பண்ணுவாருன்னா, நெருக்கம் வரும்பொழுது இன்னும் ஆண்டவர் நெருக்குவார். நீங்க தேவ சமூகத்தில் போய் விழுந்து, ஆண்டவரே எனக்கு உங்களை விட்ட யாரும் இல்லப்பா, நீங்க தான் கிரியை செய்யணும், என் பலன் என் சாமர்த்தியம் இதெல்லாம் என்னை கைவிட்டுருச்சு, நீங்க தான், நீங்க விழுந்து பாருங்க, பரலோகம் நமக்காக யுத்தம் பண்ணும். அல்லேலூயா. நீங்க நெருக்கப்படும் பொழுது உங்க விசுவாச ஜெபத்துல வெளிப்படுத்துங்க. தேவ மனிதர்கள் அப்படிதான் செய்தார்கள். தாவீது வாழ்க்கையில ஏராளமான பிரச்சனை, ஒரு பிரச்சனை மேல ஒரு பிரச்சனை. தாவீது வாழ்க்கையே ஒரு போராட்ட களம் தான். அவ்வளவு நெருக்கத்திலிருந்து தாவீதை கர்த்தர் அற்புதமா நடத்தினார். தாவீதை அழிக்கணும்னு நினைச்ச எல்லா மனிதர்கள் மத்தியில, தாவீதை கீழே தள்ளணும்னு பிசாசு கொண்டு எல்லா சூழ்நிலைக்கு மத்தியில தாவீதை கர்த்தர் அற்புதம் நடத்தினார். என்ன காரணம் தெரியுங்களா? தாவீதை சொல்றார் பாருங்களேன், 2 சாமுவேல் 22 அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று.
என் கூப்பிடுதல் செவிகளில். தாவீது சொல்றாரு, என் எல்லா நெருக்கத்திலும், எனக்கு உண்டான எல்லா நெருக்கத்திலையும் நான் ஒண்ணு செஞ்சேன். யாரை நோக்கி கூப்பிட்டேன்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அவர் நோக்கி என்ன செய்தேன்? அபயமிட்டேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மரண கூக்குரல். எனக்கு உங்களை விட்டா யார் இல்ல ஆண்டவரே, நீங்க தான் அப்படின்னு உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அதான் விசுவாச ஜெபம். வேதம் அழகா சொல்கிறது, இந்த தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட கூப்பிட இவன் கூப்பிடுறது எங்க போச்சான்? அவர் செவிகளில். நம்ம ஜெபத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு தெரியுங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க உங்க பலத்தை நம்பினீங்கன்னா ஏமாந்து போவீங்க. ஆனா கர்த்தரை நம்பி நீங்க ஊக்கமா ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டா அந்த ஜெபத்தோட பவர் என்னன்னா, அந்த 8ஆம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது, அவர் கோபம் கொண்டபடியினால் வானத்தின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைதான். தாவீது சொல்ல, நான் ஜெபம் பண்றேன், என் ஜெபத்தை கேட்டவன கர்த்தரால் சும்மா இருக்கவே முடியல. என்னாச்சா? பூமியே. அல்லேலூயா. நம்ம ஜெபத்துக்கு எவ்வளவு வல்லமை பார்த்தீங்களா? நீங்க பிரச்சனை மனுஷனை கொண்டு போனீங்கன்னா இந்த காதல் வாங்கி காதல் விட்டு போயிட்டே இருப்பான், கண்டு காணாம போவான், பொய்யான உத்தரவாதங்களை கொடுப்பான். நான் இருக்கிற கவலைப்படாதன்னுவான், நாளைக்கு இல்லாம போயிடுவான் அவன். ஆனா வேதம் சொல்லுது, நீ கர்த்தரிடத்துல வந்து உன் கூக்குரலை காண்பிப்பாயானால், உன் கூக்குரல் கர்த்தரிடத்துல ஏறெடுக்கப்படுமானால், தேவன் என்ன செய்யறாரா? கோபத்தோடு எழும்புறாரா. 9ஆம் வசனம் சொல்லுது, அவன் நாசியிலிருந்து பட்சிக்கிற மூக்குல இருந்து சூடா காத்து வருமா? வருமா வருதாங்களா? வரும். எப்ப தெரியுங்களா? காய்ச்சனாவா? பயங்கரமான காய்ச்சல் வந்தாவா? காய்ச்சல் வந்தா வரும். ஒண்ணுமே தெரியாம சொல்றீங்களே. பயங்கர கோபம் வந்ததுன்னு வைங்களேன், காதுல என்ன வரும்? புகை வரும், மூக்கு சூடாகும். அதுக்கெல்லாம் எங்க பாஸ்டர் நம்ம வர சூட்ல சுத்தி இருந்தாலும் சூடாக்கிடுறோம் நாங்க. ஆண்டவர் நாசிலிருந்து என்ன வந்துச்சான்? அவ்வளவு கோபத்தோட வர்றாராம். ஏன் கோபம்னா, என் பிள்ளை என்ன நம்பி இருக்குது, என் பிள்ளை மேலையான்னு கை வைக்கிற. பிசாசு எதிர்த்து நமக்கு ஒரு அற்புதம் செய்ய கர்த்தர் அவர் நமக்காக கோபத்தோடு எழும்புகிறாரா. ஏன்னா நம்ம ஜெபம் அவ்வளவு ஆண்டுட்டு போராடுது. நாம் என்ன பண்றோம்னா ஜெபத்துல போராடுறதுக்கு பதிலாக மனுஷன் போராடிடுறோம். அதனால தான் ஒண்ணுமே இல்லாம தோற்று போயிடுறோம். நீங்க தீர்மானம் பண்ணுங்க. உங்க விசுவாச ஜெபம் அவ்வளவு வல்லமை இருக்குதுங்க. நிறைய புரிஞ்சு கொள்றது இல்லை. நீ மத்தேயு மார்க் 11:23 வாசித்து பாருங்க. நீ மலையை பார்த்து பெயர்ந்து தள்ளுண்டு சமுத்திரத்தில் போன்னு சொல்லி நீ சந்தேகப்படாமல் விசுவாச சொன்னது அப்படியே முதல்ல விசுவாசிக்கணுன்ற கர்த்தர் விசுவாசத்தோட மலையை பார்த்து பேசுன்னு சொல்றது ஜெபம். நீ விசுவாசத்தோடும் பிரச்சனைக்காக, உன் கடன் பிரச்சனைக்காக, உன் குடும்ப பிரச்சனைக்காக, உன்னோட போராடுற மனித நிமித்தமாய் நீ சூழ்நிலையோடு போராடாம, மனிதனோடு போராடாம விசுவாசத்தோட ஜெபத்துல உட்கார்ந்து விசுவாச ஜெபத்தை ஏறெடுத்து பாரு. உன் விசுவாசம் அருமையானது, உன் விசுவாசமான ஜெபம் வல்லமையுள்ளது. அல்லேலூயா. பாஸ்டர், இவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை எப்படி என்னால மாற்ற முடியும்? விசுவாசம் ஆண்டு பாத்துல உட்காரு. எனக்கு இவ்வளவு பெரிய தேவை யார் எனக்கு கொடுப்பா? நல்லா கவனிங்க, நம்ம விசுவாசம் அருமையானது. ஆனா ஜெபம் இல்லாம அந்த விசுவாசத்துல ஒரு அற்புதத்தையும் பார்க்க முடியாது. நீ ஜெபிக்காம வெறும் விசுவாசம் வைத்திருப்பதனால ஒரு அற்புதத்தை பார்க்க முடியாது. ஆனா அதே விசுவாசத்தை நெருக்கங்கள் மத்தியில் நீ தேவ இருதயத்தை கிழித்துக் கொண்டு நீ விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி பாரு, கர்த்தர் உங்களுக்காக அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா.